அயோத்தின்ற இந்த ஒரு படம் மூலமாக கிட்டத்தட்ட ஐநூறு குடும்பங்கள் கிட்ட பயனடைஞ்சிருக்காங்க. ரெண்டு லட்ச ரூபாய் கிட்ட மானியம்ங்கிறது கிடைக்குது. அது ஏன் எதுக்குங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சினிமான்றது வெறும் பொழுதுபோக்கு மட்டும் கிடையாது. தமிழ் சினிமாவை பொறுத்தவரையில் ஏகப்பட்ட கமர்ஷியல் படங்கள் வந்ததுனால அது மக்களை கெடுக்கிறதுக்கான ஒரு விஷயமா மாறி போயிடுச்சு. அப்படி தான் நிறைய பேர் பார்க்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கமர்ஷியல் சினிமாவெல்லாம் தவிர்த்துட்டு ஆர்ட் ஃபிலிம்ஸுங்கிறது நிறையவே இருக்குது. அதில் ஒரு படம் தான் அயோத்தி. வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ஒரு பெண் எதிர்பாராத ஒரு விபத்தில் இறந்து போகிறாங்க. அவங்கள கொண்டு போய் அவங்க ஊரில் சேர்க்கறதுல எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அவங்கள அவங்க ஊருக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள அந்த குடும்பம் என்ன பாடுபடுது, இது எல்லாத்தையும் மையப்படுத்தி ரொம்பவே எமோஷனலாக எடுத்த படம் தான் அயோத்தி. இந்த படத்தில் நடித்த சசிகுமார் கவர்மெண்ட் ஆஃபீஸர் ஒருத்தர் சமீபத்தில் சந்திக்கும் போது, சார் உங்கள் அயோத்தி படத்தால் கவர்மெண்ட்லேருந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, இறந்தவங்களை கொண்டு போகிறதுக்கான ஃபார்மாலிட்டிலாம் இப்போ ரொம்பவே ஈஸியாக்கிட்டாங்க, ரெண்டு லட்சம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க, உங்களுக்கே தெரியாமல் ஒரு ஐநூறு குடும்பத்துக்கு நீங்கள் நல்லது பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆஃபீஸர் சொன்னதாகவும், இது எனக்கே தெரியாது, ஆனால் அவர் சொன்னதும் ஒன்னே ஒன்று தான் தோணுச்சு, இப்படி மக்களுக்கு உதவுற மாதிரியான படங்களில் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் நடிக்கலாம், எழுபது வயசு தாத்தாவை கூட நடிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.